அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வைகாசி அனுஷ நட்சத்திரம். இந்த புண்ணிய தினத்தில்தான் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவதரித்தார். வைகாசி மாசத்துல 2 அனுஷ நட்சத்திரம் வந்தால் அதில் இரண்டாவதாக வருகின்ற அனுஷ நட்சத்திரம்தான் திருவள்ளுவர் அவதரித்த நாளாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அவ்வகையிலே இன்றைக்குத்தான் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவதரித்த நாள் ஆகும். மயிலையிலே இருக்கின்ற திருவள்ளுவர் திருக்கோயிலிலே இன்றுதான் அவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓதற்கு எளியதாய் உணர்தற்கு அரியதாய் வேத பொருளாய் மிக விளங்கி தீதற்றோர் உள்ளுந்தோறும் உள்ளுந்தோறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று மாங்குடி மருதனார் திருவள்ளுவரை மிகவும் போற்றி பாடுகின்றார். சொல்வதற்கு மிக எளிதாக இருக்கும் என்றாலும் புரிந்து கொள்வதற்கு அவ்வளவு எளிதாக இருக்காது. என்றால் உள்ளே பொருள் பொதிந்து 7 வார்த்தைகளுக்குள் ஆழமான பொருளை கொடுத்திருப்ப காரணத்தினாலே திருக்குறள் என்பது அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கும். அப்படிப்பட்ட திருக்குறள் வேதத்தின் பொருளாயிருக்கின்றது. உயர்ந்த நான்மறை என்ன சொல்லுகின்றதோ அதன் அடிநாதமாக முக்கிய குறிப்புகளை திருவள்ளுவர் திருக்குறளை சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, தீதற்றோர், அதாவது எவ்வித குற்றமும் இல்லாத சான்றோர்கள் அல்லது நல்லவர்கள், உள்ளுந்தோறும் உள்ளுந்தோறும் திருக்குறளை படிக்க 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 உள்ளம் உருக்குமே, மனதை அப்படியே உருக்கி வடித்து செம்மைப்படுத்தும் எது என்றால் வள்ளுவர் வாய்மொழி மாண்பு. அத்தகையது வள்ளுவருடைய வாய்மொழி என்று மாங்குடி மருதனார் சொல்லுகின்றார். உண்மைதானே. சனாதன தர்மத்தின் சாரமாய் நம்முடைய சனாதன மரபு, பாரத நாட்டு சிந்தனை மரபு என்னவெல்லாம் சொல்லியதோ, விதுர நீதி, சாணக்கிய நீதி, பகவத்கீதை என்று மரபிலே வந்த பல விஷயங்களை மனுநீதி என்று பல விஷயங்களை வள்ளுவர் உள்ளே தன்னுடைய குறளிலே உள்ளே கொண்டு வந்து மிக மிக எளிதாய் புரிந்து கொள்ளும்படி நமக்கு சொல்லியிருக்கிறார் என்கிற காரணத்தினாலே பாரத நாட்டு மரபிலே வந்ததுதான் திருக்குறள் என்பதை நாம் இன்று நினைவு கொள்வோம். அவ்வகையிலே பாரத நாட்டு சனாதன மரபில் வந்த ரிஷிகளில் ஒருவராக திருவள்ளுவரை நாம் போற்றுவோம். இப்பொழுது கொடுங்கோன்மை என்கின்ற அதிகாரத்தின், அதாவது கொடிய ஆட்சி முறை என சொல்லப்படுகின்ற அதிகாரத்தின் 552வது குறளிலிருந்து தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என பார்க்கலாம். வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு என்று சொல்லுகின்றார். அதாவது வேலொடு நின்றான் என்றால் கூரிய ஆயுதத்தோடு நின்றான், வேல் கொண்டு நின்றான், கையில கொடுமையான ஆயுதத்தை வைத்துக்கொண்டு நிற்கின்றான். கோலோடு நின்றான் என்றால் அவன் செங்கோல் வைத்துக்கொண்டு நிற்கின்றான். அதாவது இன்னும் எளிமையாக சொன்னால், செங்கோல் வைத்துக்கொண்டு ஆட்சி புரிகின்ற மன்னவன் மக்களை சரியாக புரிந்து கொள்ளாமல், அவர்களுடைய வருமானம் என்பதை கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கூடுதலாக வரி விதிப்பானானால், அப்படி வரி விதித்து அவன் வசூலிப்பது எதற்கு சமம் என்று சொன்னால், கூர்மையான ஆயுதத்தை கொண்டு மிரட்டி பணத்தை வசூலிக்கின்ற வழிப்பறி கொள்ளையனுக்கு சமம் என சொல்லுகின்றார். எவ்வளவு கொடுமை அது பாருங்க. அதாவது இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சி முறை மட்டுமல்ல, மன்னராட்சி காலத்தில் கூட மக்களிடமிருந்து நிதி வசூலிக்கப்பட்டது. கஜானாவுக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் மக்கள் கொடுத்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் வியாபாரம் செய்து வந்தவர்கள், தொழில் செய்து வந்தவர்கள் எல்லாம் அரசனுக்கு செல்வத்தை கொடுத்தார்கள். அப்படித்தான் கஜானாவிலே, அரசாங்க கஜானாவில் செல்வம் நிரம்பியது. அப்படி செல்வ செழிப்போடு இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஜனநாயக ஆட்சி முறையில் கூட அரசாங்கத்துக்கான வருமானம் என்பது வரிகள் தான். ஏனென்றால் அரசாங்கம் நேரடியாக வியாபாரம் செய்வதில்லை. செய்வதில்லை என்கின்ற பொழுது மக்கள் ஈட்டுகின்ற அந்த வருமானத்தில் இருந்துதான், வியாபாரத்திலிருந்து தான் பண பரிவர்த்தனை, பொருள் பரிவர்த்தனை என்று இருக்கின்ற இவற்றிலிருந்து வரி வசூல் செய்வதன் மூலமாகத்தான் வருமானமாக கொண்டு பின் அந்த வருமானம் ஈட்டிய பணத்தை, வரியால் வந்த பணத்தை மீண்டும் மக்கள் நலப்பணிக்கு செலவிடுவது, நிர்வாகத்தை சீரமைக்க நிர்வாக செலவுகளுக்கு பயன்படுத்துவது என்பதுதான் ஜனநாயக வழிமுறையாக இருக்கிறது. அப்படி செல்வத்தை ஈட்டுகின்ற அந்த வழிமுறையிலே ஒரு ராஜாவானவன் தனக்கு அதிகாரம் இருக்கிறது, கேட்பதற்கு ஆள் இல்லை, பொதுஜனங்கள் எல்லாம் பிரிந்திருக்கின்றார்கள் என்ற காரணத்திற்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆயுதத்தை பயன்படுத்தி, படைபலத்தை பயன்படுத்தி மக்களிடையே அவருடைய சக்திக்கு மீறி வரி வசூல் செய்வானானால் அப்படி மக்கள் வசூல் செய்வது என்பது வழிப்பறி கொள்ளையனுக்கு சமானமாகும் என வள்ளுவர் சொல்கின்றார். என்றால் கொள்ளை அடிப்பவனுக்கு அந்த வீட்டிலே இருக்கின்ற அந்த பணம் எதற்கு என்பது தெரியாது. ஆயுள் முழுவதும் சிறுக சிறுக குருவி போல சேர்த்து வைத்த பணத்தை தன் மகள் திருமணத்திற்காக செலவழிக்க வேண்டும் என்று வைத்திருப்பான் வீட்டிலே, அல்லது நகை சேர்த்து வைத்திருப்பான். ஆனால் கொள்ளையன் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். கன்னம் வைத்து வீட்டுக்குள்ளே வந்து அத்தனையும் வாரி சுருட்டி கொண்டு போய்விடுவான். ஏனால் அவனுக்கு யாருடைய பொருளோ இதற்கு என்பது கவலை இல்லை. அல்லது அவசரகதியாக ஆஸ்பத்திரி கொண்டு போகின்ற பணத்தை கூட வழிப்பறி செய்து கொள்ளையடிப்பான். அவனுக்கு கருணை நெஞ்சமே கிடையாது. எப்படி ஒரு கொள்ளையனுக்கு கருணை நெஞ்சமே இல்லையோ, ஈரமே கிடையாதோ, பிறர் நலனில் அக்கறை இல்லையோ, அவன் எப்படி கொள்ளையடிப்பானோ அப்படித்தான் அரசனும் கூட அநீதியாக மக்கள் சக்திக்கு மீறி தன்னுடைய வசதிக்காக, அரசாங்கத்திற்கு பணம் வேண்டும் என்பதற்காக வரி விதித்தான் என்றால் அது கொள்ளைக்கு சமானம் என வள்ளுவர் சொல்லுகின்றார். பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு நாடு எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை துல்லியமாக கவனித்திருக்கிறார் அறிகின்றோம். அவ்வகையில் நாமும் கூட இன்றைக்கு ஆட்சியாளர்கள் சொத்து வரி என சொல்லி சுமையை நம்மை திணிப்பார் என்று சொன்னால் ஜனநாயக முறையிலே இருக்கின்ற ஒரே வழி அந்த ஆட்சியை தேர்தல் மூலம் அகற்றுவதுதான். நான் வரியே விதிக்க மாட்டேன், இதை நீக்கிவிடுவேன் என்று சொல்லுகின்றவர்கள் எல்லாம் வந்த பின்னே பேச்சுக்கு மாறாக வரி விதிப்பார்களானால் அந்த ஆட்சி என்பது அகற்றப்பட வேண்டியது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார் நினைவு கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் கொள்ளையருக்கு சமான வள்ளுவர் சொல்கின்றார். ஆக கொள்ளையர் ஆட்சி தொடரக்கூடாது என்று நம்முடைய சிவபெருமானை வேண்டிக் கொள்வோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயகிந்த்.